தெய்டா பொல்டம் சார், அவுர சமூகமுகுசி ஒண்ட மொட்ட அங்கீகார் கட்டே பொல்டம் எல்ல, எல்ல கொல்ல ஒசு ஹன்மங் கெர்ரியா மெனத்த ஒண்ட இவர் சங்கோ சார்.
அவர சமூகம் மென்கானு முதல்ல ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் வருஷமு கீழவெழுதிமு ஆரம்ப பாடசாலை கெண்டன் ஃபேமிலி ஹன்மங் கெர்ராசி. கெண்டே கே எஸ் நன்னுசாமி பாகவதர் தெல்ல குடும்பம் செத்துனு முதல்ல ஹன்மங் கெர்ராசி. தெல்ல அவி ஆரம்ப பாடசாலை மத்தಲು ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ரி ஃபிஃப்த் ஃபார்ம் வர தெட ஹுதிரிய. செல்ஜாதுகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுமு மெயின்காடு பொட்டல் மெ தாமு தெல்ல அவரோட கட்டடம் ஹுதிரிய. தெட அமி பொல்டம் மச்சிரிய. மச்சிய மேதி தெட சிக்ஸ்த்து ஃபார்ம் ரி எயித்து ஃபார்ம் ரி தெட லேஜிரிய. ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ரி ஃபிஃப்த் ஃபார்மு கீழவெழுதிமு சல்தகில்ல ஹுதிரிய. சிக்ஸ்த்து ஃபார்ம் ரி எயித்து ஃபார்மு மெயின்காடு பொட்டலமு லேஜி தெட சல்தகில்ல ஹுதிரிய. அவர கட்டடம் தெல்ல மல்லி தெட சல்தகில்ல ஹுதிரிய. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுமு உயர்நிலைப் பள்ளி அனி அந்தஸ்து உரியாங்க.